நாச்சிமார், இந்த நாச்சிமாரிடம் நாங்கள் ஒவ்வொரு வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய இறுதி நாளும் மாயவர் இப்படித்தான் உறங்கு நிலையில் இருப்பார். அதற்கான ஒரு படமும் உள்ளே உள்கட்டமைப்புகள் தெரியாதவர்கள் கூட vizhiyil vannangal யூடியூப்பை பார்க்குறது இந்தியன்ஸ் தான். அதனால் இந்த ஆலயத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் இலங்கையில் வடமராட்சி, யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்தில் அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் புகழ் பூத்த கண்ணன் ஆலயம். சரியா? எல்லாரும் துப்புரவு பணியில் தான் இன்றைக்கு இறுதி நாள் வைபவங்கள் நடைபெற்று. பள்ளியறை, நவக்கிரக வழிபாடு, ராகு செவ்வாய்க்கான கிரக வழிபாடு. இறுதியாக ஆஞ்சநேயருக்கான.